அன்பிற்கினிய ஆன்மீக அன்பர்களுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். இந்த தொடரில் வந்து சித்தர்களை தேடி அப்படிங்கிற ஒரு தொடரை, புதிய தொடரை ஆரம்பித்து முதன் முதலாக தபோவனம் சுவாமிகள் என்று சொல்லப்படுகின்ற ஞானானந்த சுவாமிகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவருடைய அற்புதங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இது மூன்றாவது வீடியோ. அந்த தொழிலதிபருடைய கேள்விக்கான பதிலை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொழிலதிபர் இவரை சந்திக்கிறாரு. போன ஜென்மாவில் என்ன கர்மா நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஞானானந்த சுவாமிகள்கிட்ட வர்றாரு. ஞானானந்த சுவாமிகளும் அவர் வரும்போதெல்லாம் அவரை காப்பி சாப்பிட சொல்கிறாரு. ஒவ்வொரு முறையும் அவர் கேள்வியை கேட்கலான்னு நினச்சிக்கிட்டு வரும்போதெல்லாம் இவர் காப்பி சாப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு பதிலை மட்டும்தான் சொல்கிறார். அந்த தொழிலதிபரும் பொறுமையாக இரவு வரைக்கும் காத்திருக்கார். கடைசியாக இந்த முறை கேட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது சுவாமிகள் அந்த தொழிலதிபரின் அந்த வெள்ளை சட்டையில ஒரு காப்பி கரைப்பட்டிருக்கு. இதை பார்த்து சுவாமிகள் கேட்குறாரு, இந்த சட்டையில கரை இருக்கே, காப்பி கரை இருக்கே, இது எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு சுவாமிகள். அப்போ அந்த தொழிலதிபர் சொல்கிறாரு, நான் உங்களை சந்திக்க வரும்போதெல்லாம் நீங்கள் காப்பி சாப்பிட சொன்னீங்க, அப்போ நான் காப்பி சாப்பிட்டேன். அப்போ சாப்பிடும்போது எப்பயோ ஒரு தவணை அது பட்டுருச்சு போல இருக்கு. அந்த கரை எப்போ பட்டது, நீங்கள் என்னை எத்தனையாவது முறை சந்திக்கும் போது இந்த கரை பட்டதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சுவாமிகள் கேட்குறாரு. அதற்கு அந்த தொழிலதிபர் சொல்கிறாரு, அது எனக்கு நினைவு இல்லையே, நான் உங்களை எத்தனையாவது முறை சந்திக்கும் போது இந்த காப்பி கரை பட்டது என்று எனக்கு சரியாக நினைவில் இல்லையே அப்படின்னு சொன்னார். அப்பொழுது ஞானானந்த சுவாமிகள் சிரித்து கொண்டே சொல்றாரு, அது எத்தனையாவது முறை பட்டது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, உங்க சட்டையில காப்பி கரை ஒட்டி இருக்கு, இதை என்ன செய்வீங்க? சுத்தமா கரை நீக்கியை கொண்டு அந்த சட்டையை சுத்தம் செய்வதுதான் இப்போது உங்களுடைய வேலை. அதுபோல நாம் எந்த பிறவியிலே என்ன கர்மா செய்தோம் என்று நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுவதை விட, உங்களுக்கு கர்மா இருக்கிறது, அதனால் சில சிரமங்கள் இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நீங்க அந்த கர்மாவை போக்குவதற்கு வேறு எதுவும் செய்ய வேண்டாம், புண்ணியம் செய்யுங்க.
பாவத்திற்கு பரிகாரம் புண்ணியம். அப்ப நீங்க அந்த புண்ணியத்தை சேர்க்க ஆரம்பிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா இந்த கர்மாக்கள், பாவ கர்மாக்கள் கழிந்து விடுகிறது. இது எத்தனையாவது பிறவியில என்ன கர்மா பண்ணோம் இப்படியே நீங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிறத விட, சட்டையில கரைப்பட்டுருச்சு, இதை துவைக்கணும், சுத்தமா இதை அழுக்கை நீக்கணுங்கிறது தான் நம்முடைய செயல்பாடா இருக்கணுமே ஒழிய, இது எப்ப பட்டுச்சு எப்படி பட்டுச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. ஆக மொத்தம் கர்மாவுக்கான பரிகாரம் நீங்கள் புண்ணியத்தை சேர்க்க வேண்டியதுதான் உங்களுடைய கடமை அப்படிங்கிறத தெளிவா அந்த தொழிலதிபருக்கு புரிய வைத்தார். உடனே தொழிலதிபரும் சுவாமிகளுடைய இந்த அற்புதமான பதிலில் திருப்தி அடைஞ்சாரு. புண்ணியங்களை சேர்க்க நாம முயற்சி எடுப்போம் அப்படின்னு சொல்லி, கடந்த கால கர்மா என்னவாக இருந்தாலும் இருக்கட்டும், இப்ப நிகழ்காலம் நம்ம கையில இருக்கு, நாம இந்த நிகழ்காலத்துல புண்ணியங்களை செய்து பழைய கர்மாவின் கெடு வினைகள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மார்க்கத்தை அவர் தெரிந்து கொண்டார். ஞானானந்த சுவாமிகளும் இதையே தான் அவருக்கு வலியுறுத்தி கூறினார். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஞானானந்த சுவாமிகளின் அற்புதங்களை பற்றியே பார்ப்போம். கூடுவிட்டு கூடு பாய்ந்த அந்த அற்புதமான சம்பவத்தை காஞ்சி மகா பெரியவாளோடு இணைந்த சம்பவம், அந்த சம்பவம் அதை பற்றி அடுத்த வீடியோவிலே தெளிவாக சொல்லுவோம். நன்றி நண்பர்களே.